கல்வியில் திறம் பெற்று உயர்வதற்கு இப்பதிகத்தை ஓத வேண்டும். தலம் திருக்கருப்பறியலூர். ஒவ்வொரு வியாழக்கிழமை மாலை 6 மணிக்கு திருவண்ணாமலை பிரம்மதீர்த்த கரையில் திருநலேஸ்வரர் திருக்கோவிலில் அற்புதமாக கூட்டு வழிபாடு. சுற்றமொடு பற்று அவை துயக்கு அற அறுத்து குற்றமில் குணங்களோடு கூடும் அடியார்கள் மற்றவரை வானவர்தம் வான் உலகம் ஏற்ற கற்றவன் இருப்பது கருப்பறியலூரே, கருப்பறியலூரே. வண்டனை செய் கொன்றையது வார்சடைகள் மேலே கொண்டனை செய் கோலமது கோளரவினோடும் விண்டனை செய் மும்மதிலும் விழுதர ஓரம்பால் கண்டவன் இருப்பது கருப்பறியலூரே, கண்டவன் இருப்பது கருப்பறியலூரே. வேதமொடு வேதியர்கள் வேள்வி முதலாக போதினொடு போது மலர் கொண்டு புனைகின்ற நாதனென நள்ளிருள் முன்னாடு குழைத்தாழும் காதவன் இருப்பது கருப்பறியலூரே. மடம்படு மலைக்கிறைவன் மங்கை ஒரு பங்கன் உடம்பினை விட கருதி நின்ற மறையோனை தொடர்ந்தனவு காலன் உயிர் கால ஒரு காலால் கடந்தவன் இருப்பது கருப்பறியலூரே. ஒருத்தி உமையோடும் ஒரு பாகம் அது வாய நிறுத்தனவன் நீதியவன் நித்தன் நெறியாய விருத்தனவன் வேதமென அங்கம் அவை ஓதும் கருத்து அவன் இருப்பது கருப்பறியலூரே. விண்ணவர்கள் வெற்பரசு பெற்ற மகள் மெய்த்தேன் பண்ணமருமென் மொழியின் ஆளை அணைவிப்பான் எண்ணி வரும் காமன் உடல் வேவ எரிகாலும் கண்ணவன் இருப்பது கருப்பறியலூரே. ஆதி அடியை பணிய அப்பொடு மலர் சேர் சோதி ஒளி நல் புகை வளர்க்குவடு புக்கு தீது செய்ய வந்தனையும் அந்தகன் அரங்க காதினன் இருப்பது கருப்பறியலூரே. தீது செய்ய வந்தனையும் அந்தகன் அரங்க காதினன் இருப்பது கருப்பறியலூரே. வாய்ந்த புகழ் விண்ணவரும் அன்னவரும் அஞ்ச வாய்ந்து அமர் செய்யும் தொழில் இலங்கை நகர் வேந்தற்கு ஏய்ந்த புயம் அத்தனையும் இற்று விழமேல் நாள் காய்ந்தவன் இருப்பது கருப்பறியலூரே. பறந்து அது நிறந்து ஒரு பாய்திரைய கங்கை கறந்து ஓர் சடைமேல் மிசை உகந்தவளை வைத்து நிரந்தரம் நிறந்திருவர் நேடி அறியாமல் கறந்தவன் இருப்பது கருப்பறியலூரே. அற்றமறையா அமணர் ஆதமிலி புத்தர் சொற்றமறியாதவர்கள் சொன்ன சொலை விட்டு குற்றமறியாத பெருமான் கோகுடி கோயில் கற்றென இருப்பது கருப்பறியலூரே. நலந்தரு புனல் புகழி ஞான சம்பந்தன் கலந்தவர் கருப்பறியல் மேய கடவுளை பலம் தரு தமிழ்கிளவி பத்தும் இவை கற்று வளம் தரும் அவர்க்கு வினைவாடல் எளிதாமே. நலம் தரு புனல் புகலி ஞான சம்பந்தன் கலந்தவர் கருப்பறியல் மேய கடவுளை பலம் தரு தமிழ்கிளவி பத்தும் இவை கற்று வளம் தரும் அவர்க்கு வினைவாடல் எளிதாமே. தமிழ்கிளவி பத்தும் இவை கற்று வளம் தரும் அவர்க்கு வினைவாடல் எளிதாமே. எம்பிராட்டி கோள்வளையம்மை உடனாகிய எம்பெருமான் குற்றம் பொறுத்தநாதர் திருவடிகள் போற்றி போற்றி.